சொல்றார், நான் அநேகருக்கு புதுமை போல ஆனேன், என் தாயின் வயிற்றிலே நீர் என்னை பிரித்து எடுத்துட்டீங்க ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 71வது சங்கீதத்திலே 24 வசனங்கள் இருக்கின்றது. இந்த 24 வசனங்களிலும் வல்லமையான ஒரு ஜெபமும் வல்லமையான ஒரு விசுவாசத்தையும் நாம் பார்க்க முடியும். எப்படி என்று பார்க்கும்பொழுது, முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். அந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். Not even one time Lord. நான் எப்போ வெட்கமடைவேனோ என்று சொல்லி ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்காங்க. ஆனா நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி நீங்க செய்யுங்க ஆண்டவரே, நாங்க உம்மையே நம்பி இருக்கிறோம் அப்படி என்று சொல்லி மூன்றாவது வசனத்துல பாருங்க, நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கண்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். பாருங்க, எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலை, நீரே என் கண்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். அவ்வளவு ஒரு நம்பிக்கை, அவ்வளவு ஒரு விசுவாசம் அந்த ஜெபத்திலே பார்க்க முடியும். நான் எப்பொழுதும் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே, நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையும் கோட்டையுமாய் நீங்க தான் இருக்கீங்க அப்படி என்று சொல்லிவிட்டு ஒரு முதிர் வயதிற்கான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். வசனம் 6 பார்க்கும்பொழுது, நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். சொல்றார், நான் அநேகருக்கு புதுமை போல ஆனேன், என் தாயின் வயிற்றிலே நீர் என்னை பிரித்து எடுத்துட்டீங்க ஆண்டவரே. I am fearfully and wonderfully made என்று சொல்லி இங்கே சொல்லப்படக்கூடிய ஒரு வல்லமையுள்ள ஒரு விண்ணப்பம், விசுவாசத்தை பார்க்கின்றோம். தாயின் கர்ப்பத்தை எடுத்த நீங்க அடுத்தது சொல்றாரு 9வது வசனத்திலே, முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் முதிர் வயது உள்ளவனா போகும்போது என்னை தள்ளி விட்டுருவாங்க, எல்லாரும் என்னை ஒதுக்கி விட்டுருவாங்க, எங்கிடத்துல வந்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஆண்டவரே, முதிர் வயதிலே என்னை நீங்க தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது ஆண்டவரே என்னை கைவிடாமலும் இரும். எவ்வளோ நேரத்துல வயது முதிர்வின் காரணத்தினாலே முன்ன ஓடின மாதிரி இப்போ ஓட முடியாம இருக்கக்கூடும். அப்பா டயர்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லி பலன் ஒடுங்கி போகிற நேரத்திலே அவரே நமக்கு கண்மலையும் கோட்டையும் ஆயிருக்கிறார். அவரையே நாம நம்பி இருக்கிறோம். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. தாயின் கருவிலே உங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், பிரித்து எடுத்தவர். நீங்க பலருக்கு வினோதமாய் காணப்பட்டீர்கள். பலர் உங்களை பார்க்கும் பொழுது புதுமை போல காணப்பட்டீர்கள். அது மாத்திரமல்ல, திரும்ப நாமெல்லாம் இப்போ உயிரோட இருக்கணும்னா ஒரு சில காரணத்தினால ஒவ்வொருத்தர் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலர் இதை பார்க்கணும்னு உயிரோட இருக்கணுங்க, அதை பார்த்துட்டு நான் கண்ண மூடிடுவேன் அப்படின்னு எப்படி சிமியோன் சொல்லுகிறாரோ அப்படி போல, அது போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொன்னாலும் தாவீது எப்படி சொல்றார் பாருங்க. வசனம் 17 தேவனே என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். 18வது வசனத்திலே, இப்பொழுதும் தேவனே இந்த சந்ததிக்கும் உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று சொல்லி, ஆண்டவரே இந்த சந்ததிக்கு நாங்க உம்முடைய அதிசயத்தை சொல்லணும். இந்த சந்ததிக்கு மாத்திரமில்ல, வரப்போகிற சந்ததிக்கெல்லாம் நீங்க என்னை எப்படி ஏந்தி வந்தீங்க, என்னை எப்படி தப்ப வச்சீங்க, என்னுடைய ஹிஸ்டரி ஆண்டவரே பல நேரங்கள்ல நான் முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சாங்க எல்லாரும், ஆனா நான் இன்னைக்கு உயிரோட நிக்கிறேனே ஆண்டவரே, எனக்கு பலனை கொடுத்திருக்கிறீங்களே, நீங்க நான் தோத்துருவேன்னு எல்லாரும் நினைக்கும் போது என்னை வெற்றி பெற செய்தீங்களே, இதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு, வரப்போகிற சந்ததிக்கு சொல்லணும். ஆகவே என்னை உயிரோடு வைத்தருளும் என்று செய்யக்கூடிய ஒரு அழகான ஜெபம். முதிர் வயது மட்டும் ஆண்டவரே என்னை தள்ளாமலும் என் பலன் ஒடுங்கி போகும் பொழுது ஆண்டவரே நீர் எனக்கு கண்மலையும் கோட்டையுமாய் இருந்து கர்த்தாவே என்னை கைவிடாமல் காத்தருளும் என்று சொல்லி ஒரு முதிர் வயதுக்கான ஜெபத்தை இன்று நாம் சேர்ந்து ஏறெடுப்போம். கர்த்தர் நம்முடைய கண்மலையும் கோட்டையுமாய் இருப்பார். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பலர் ஆண்டவரே தள்ளிவிடப்பட்ட நிலைமையிலே, ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலைமையிலே ஒடுங்கி போய் கர்த்தாவே பலனற்றவர்களாய் ஜெபித்து கொண்டு இருப்பார்களே ஆனால், ஆண்டவரே அந்த பயத்தோடு ஜெபித்து கொண்டு இருப்பார்களே ஆனால், இப்பொழுதும் நீரே அவர்களுக்கு கண்மலையும் கோட்டையும், அவர்கள் எப்பொழுதும் வெட்கமடையாதபடி அவர்கள் எப்பொழுதும் உம்முடைய தஞ்சத்திலே இருக்க கர்த்தாவே உம்முடைய கரத்திலே அவர்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும்படியாக அவர்கள் சந்ததிக்கும் அவர்கள் சந்ததியின் சந்ததிகளுக்கும் உம்முடைய அதிசயங்களை விவரித்து சொல்ல கர்த்தர் பலன் கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.